ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்டைலில் வெங்காய தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காய தோசைனாலே நார்மலாக மாவு ஊற்றி அதில் வெங்காயத்தை பொடி பொடியாக தூவி அப்படி தான் செஞ்சு நம்ம பார்த்துருப்போம். நம்ம வீட்டில் அந்த மாதிரி செய்ய மாட்டோம். ஏன்னா நார்மலாக எப்பயும் செய்கிற மாதிரி செஞ்சால் அது கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். என்ன மாதிரி காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், மிளகு, வெங்காயம், 2 வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் கடித்தாலும் அந்தளவு காரம் அதில் இல்லாமல் இருக்கும். காய்கறி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நாம் இன்றைக்கி கேரட் சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுருங்க. இது எல்லாமே சேர்த்து ஒரு அரை வேக்காடு, ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். மஞ்சத்தூள் தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. ஃபைனலாக இது ஆற விட்டு நமக்கு எவ்வளோ மாவு தேவைப்படுதோ அவ்வளோ மாவை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த நம்ம வதக்கி வச்சதை அதில் ஆறுனதுக்கப்புறம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒவ்வொரு தடவை dosa வாக்கும் போதும் நல்லா அடியிலேருந்து கிண்டி கிண்டி விட்டு dosa ஊற்றுங்க. இல்லைன்னா காய்கறிலாம் சேர்த்துருக்கனால அடியில் போய் செட்டில் ஆகிடும். ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் கிண்டி கிண்டி ஊற்றுனீங்கன்னா நல்லா வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இப்போ வரைக்கும் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது நான்ஸ்டிக்லாம் தேவையில்லை, நம்ம நார்மலாக இரும்பு கல்லில் ஊற்றினாலே நல்லாவே வரும். எப்பயும் ரொம்ப நைஸாக ஊற்றுவோம். இது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் மொந்தையாக ஊற்றுனீங்கன்னா பிஞ்சு போயிடாமல் நல்லாவே வரும். கொஞ்சம் அடுப்பை மீடியம்லேயே வச்சு வெயிட் பண்ணி எடுத்திங்கன்னா அடியில் ஒட்டாமல் நல்லாவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காய தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.